Nanjil Land Promoters. ஒரு இடம் விற்பனைக்கு இருக்குது. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்டைக்காடு பக்கம் நடுவுர்கரை கொத்தனார் விளை. இது தார் ரோட்டு பாதை. தார் ரோட்டு பாதையிலேருந்து மூணு அடி பாதை தான் உண்டு. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் போனால் போதும். பக்கத்துலேயே ஒரு சின்ன மிடில் ஸ்கூல் இருக்குது. இதுதான் அந்த வீடு. வீடு பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் இடமும் வீடும். வீடு மேலே சீட்டு தான். இந்த காங்கிரீட்டு காங்கிரீட்டு ரூப்பு ரூப்பு கணக்கு பண்ணி தான் அவங்க கட்டியிருக்காங்க. நிறைய சீட்டு போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. நிறைஞ்ச வீடுகள் இருக்குது. அதான் வீட்டு முன்பக்கம். இடம் அஞ்சு சென்ட் இடம். இது இப்போ வீடு பார்த்தா சொன்ன ஒரு அறநூறு எழு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும் வீடு. இந்த அஞ்சு சென்ட் இடத்துக்கும் இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து பதினெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.